வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் திண்ணவேலி சந்திக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற ஒன்றரை பரப்பு காணி ஒன்றை பார்க்க போறோம். திண்ணைவேலி சந்தியிலிருந்து சரியாக 550 மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு யாழ்ப்பாணத்தோட மிக முக்கியமான ஒரு மைய பகுதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தால் எங்களுக்கு திண்ணவேலி சந்தி நான் ஏற்கனவே சொன்னது போல 550 மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டி கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. கல்வியங்காடு சந்தை, நல்லூர் முருகன் கோயில் எல்லாம் கிட்டத்தட்ட 2லிருந்து 2.5 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள அமைஞ்சிருக்கு. இந்த காணியோட வரைபடத்தையும் நான் உங்களுக்கு இணைச்சு விடுறேன். நல்ல ஒரு நீள் சதுரமான ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாணத்தோட எல்லா முக்கியமான இடங்களுக்கும் ஒரு மைய பகுதியில் ஒரு வீடொன்றை கட்டணும் என்று விரும்புகிற ஆட்களுக்கு இது ஒரு ஏற்ற அமைவிடமாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த காணியோட விலை விவரம் என்னென்று பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்னதை போல இது ஒன்றரை பரப்புகளை கொண்ட காணியாக அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 3 கோடி ரூபாய் சொல்லினோம் இந்த காணியோட உரிமையாளர். விலை விவரங்களை வந்து நேரடியாக நீங்கள் காணியை பார்த்ததற்கு பின்னதாக உரிமையாளரோட நேரடியாக பேசி விலை விவரங்களை வந்து நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடுகள் காணிகளை நீங்கள் பார்க்கணும் என்றால் எங்களுடைய யூடியூப் தளமான Northern Properties YouTube தளத்துல பிளேலிஸ்டுக்கு போனீங்கன்றால் உங்களுக்கு தேவையான காணிகளை நாங்கள் தனித்தனியாக வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதுல போய் உங்களுக்கு தேவையான காணிகள் அல்லது வீடுகளை நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதனூடாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டறிஞ்சு கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம்.